Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அஹ், ரோஜாவின் ராஜா அப்படின்னு சொல்லலாம் இந்த ரோஜா வெரைட்டியை. என்ன வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஹ், காஷ்மீரி ரோஸ். இங்கே பாருங்கள், இந்த பூக்களோட இந்த இது ஒரு ஆறு ஆறு இன்ச்சு பாட்டில் தான் வச்சுருக்கேன். இந்த பூக்களோட கனம் தாங்காமல் அப்படியே கவுந்து போய் கிடக்கு. கிட்டத்தட்ட எனக்கு இந்த ரோஸ் வந்து நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரும்போது இந்த ரோஸ் வந்து இது இப்படியே தான் பூக்குமா வருஷம் பூரா அப்படின்னு டவுட் பட்ட காலம் ஒன்று உண்டு. ஆனால் இவ்வளோ வருஷத்தில் பார்த்ததுல ஒரு ஒரு ஆறு ஏழு வெரைட்டி தாங்க எல்லா கிளைமேட்டுக்கும் எல்லா நேரங்கள்லேயும் ஒரே மாதிரியே பூக்குது. இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, இப்படியே தான் பூக்கும் இந்த காஷ்மீரி ரோஸு. மெலிதான ரோஜாவோட வாசத்தோட வெயில்ல ரொம்ப அதிகமாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். நான் பக்கத்தில் இருக்கவங்க ஒருத்தருக்கு வந்து ஒரு செடி கொடுத்துருந்தேன் இந்த காஷ்மீரி ரோஸை. அவங்க வீட்டு வாசல்ல வச்சுருக்குறாங்க. நானும் மூணு வருஷமாக பார்க்குறேன். அவ்வளோ பூவுங்க. டெய்லியும் ஒரு பத்து பூவாவது கண்டிப்பாக பூத்துக்கிட்டே தான் இருக்கும். இத்தனைக்கு எந்த உரமும் அவங்க கொடுக்கறதில்ல. சும்மா ஜஸ்ட்டு வச்சு விட்டதோட சரி. நாமளாவது அப்படியே பார்த்து பார்த்து ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி எதையாவது ஒன்று கரைச்சி ஊற்றிக்கிட்டே இருப்போம். இந்த செடி வளர்க்குறக்கு தெரிஞ்சவங்க அவங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அவங்க ஜஸ்ட்டு வச்சு விட்டதோட சரி. அவ்வளோ பூவுங்க பூத்துட்டே இருக்குது. அவங்க வீட்டில் பூக்கிறத பார்த்து ஆசைப்பட்டு நான் இப்போ ஒரு செடியை தரையில் வச்சு விட்ருக்கேன். இது தரைக்கும் சரி பாட்டுக்கும் சரி அருமையாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அவ்வளோ சூப்பராக பூக்கும். நிறைய மொட்டெடுத்து நிறைய பூக்கும். இப்படி தான் பூக்கும். அந்த இலைகள் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அந்த பசுமை மாறாமல் இருக்கும். அப்புறம் இந்த த்ரிப்ஸு பிரச்சனை அந்த மாதிரிலாம் இதுக்கு வர்றதில்லை இந்த ரோஸ் வெரைட்டிக்கு. நான் எல்லா ரோஸுமே எடுக்கிறது இல்லைங்க. ஒரு ஆறு ஏழு வெரைட்டி தான் நான் வாங் என்கிட்ட இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த காஷ்மீரி ரோஸு. சூப்பராக இருக்கு இல்லைங்களா பார்த்தா.